இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடைபெறக்கூடிய முப்பத்தி ரெண்டு இணைகளுக்கு நடைபெறும் இந்த திருமண விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த துறையினுடைய அமைச்சர் நம்முடைய அன்புக்குரிய சேகர்பாபு அவர்களே, மணவிழா காணக்கூடிய மணமக்களை, மணமக்களுடைய குடும்பத்தார்களே, தனக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கக்கூடிய பணியிலே ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய செயல் வீரராக நம்முடைய சேகர்பாபு அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னு எனக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே என்னிடத்தில் ஒப்புதல் பெற்று இந்த நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். அவர் எப்போ அழைச்சாலும், இந்த நிகழ்ச்சிக்கு மட்டுமில்லை, எந்த நிகழ்ச்சிக்கு அழைச்சாலும் தட்டாமல் நான் போயிடுறது உண்டு. தட்டாமல் போவதற்கு காரணம் என்னென்னா, அப்புறம் விடமாட்டார் என்ன. ஆக அந்த அளவிற்கு உரிமையோடு எல்லா நிகழ்ச்சிகளும் என்னை பங்கேற்க வைக்கக்கூடிய நிலையிலே நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறேன்.